பாரத பிரதமர் மோடியை நாட்டு மக்கள் கடவுளாகத்தான் பார்க்கின்றனர். சிவகங்கையில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியை துவக்கி வைத்த பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் கரு நாகராஜன் செய்தியாளர் சந்தித்த போது, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பில் பிரச்சனை இல்லை என்றவர், எதிர்க்கட்சிகள் இடத்தில் குழப்பமும் பதட்டமும் நிலவுகிறது என்றார். மேலும் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே பெற்ற இடங்களை கூட இத்தேர்தலில் பெற இயலாது என கணித்தவர் பாரத பிரதமர் மோடியை கடவுளாகத்தான் நாட்டு மக்கள் பார்க்கின்றனர் என்றும், பிரதமர் மோடியின் பேச்சை தவறாக புரிந்து கொண்டு சுயநல அரசியலுக்காக முதல்வர் பேசுகிறார் என கரு நாகராஜன் தெரிவித்தார்.
மற்ற கட்சியினுடைய தலைவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வடமாடு மஞ்சு விரட்டு ஒரு வித்தியாசமான மஞ்சு விரட்டு. ஜல்லிக்கட்டு என்பது திறந்த வெளியிலே விடுவது மஞ்சு விரட்டு, ஒரு அடைக்கப்பட்ட பகுதியில் விடுவது ஜல்லிக்கட்டு. கழுத்திலே வடத்தை கட்டி மாட்டை ஓட விட்டு அதை பிடிப்பது வடமாடு மஞ்சு விரட்டு. இதெல்லாம் தமிழருடைய வீர விளையாட்டுக்கு எடுத்துக்காட்டு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தடை செய்யப்பட்ட விளையாட்டை இனிமேல் தமிழகத்திலே ஜல்லிக்கட்டே கிடையாது, மஞ்சு விரட்டே கிடையாது, வடமாடு கிடையாது என்று தடை செய்யப்பட்ட ஒரு வீர விளையாட்டை உயிர்ப்பித்து 6 இலாக்காக்களை சேர்ந்த அமைச்சர்களை ஒரு மணி நேரத்தில் அமர வைத்து அதுக்கு வெற்றிகரமான ஒரு வாய்ப்பை வழங்கியது பாரத பிரதமர் அவர்கள். இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெறுகிற அனைவருமே அதற்கு எப்பொழுதும் நன்றி பாராட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இந்த 5 கட்ட தேர்தல் நடந்திருக்கு. அதில் நீங்கள் பிரச்சாரத்துக்கு போனீங்களா? அதில் வெற்றி வாய்ப்பு உங்களோட இது எப்படி இருக்குது?
வெற்றி வாய்ப்புக்கு எந்த பிரச்சனையும் எப்பவும் ஏற்பட்டதில்லை. மக்கள்கிட்ட குழப்பம் இல்லை, எதிர்க்கட்சிகளுக்கு குழப்பம் இருக்கிறது. ஏன்னா அதை சொன்னால் தான் அவங்க எல்லாம் அவங்களுடைய பதட்டம் தெரியும். எதிர்க்கட்சிகள் பல மாநிலங்களில் கூட்டணி கிடையாது, பஞ்சாபில் கிடையாது, மேற்கு வங்காளத்தில் கிடையாது, தெலுங்கானாவில் கிடையாது, கேரளாவில் கிடையாது. இருக்கிற 8 கட்சியும் 8 பிராந்திய கட்சியும் அந்தந்த பகுதியில் கூட்டணி கிடையாது. ஒரு சில பகுதிகளில் மட்டும் பீகாரில் ஏற்கனவே இந்த இண்டி கூட்டணி ஆரம்பித்த நிதிஷ்குமார் அவர்கள் பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போவதே இல்லை. காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வாங்கிய இடத்தை கூட பெற முடியாது. உருப்படியான எதிர்க்கட்சி இந்த முறையும் ஒரு 54 இடங்களுக்கு மேல் பெற்று எதிர்க்கட்சியும் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர்கள் எதை சொல்லி பிரச்சாரம் செய்வார்கள்? மோடி குற்றம் செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார், ஏமாற்றி விட்டார், மோசடி செய்து விட்டார் என்று எதுவுமே சொல்வதற்கு இல்லை. அல்ல அவருடைய அமைச்சரவையில் இருந்த யாராவது அமைச்சர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதற்கும் வாய்ப்பில்லை. எதையாவது இவர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள், வெற்றி பெற மாட்டார்கள். ஏற்கனவே 400 எங்கள் இலக்குன்னு சொன்னவுடன் பயந்து விட்டார்கள். இனிமேல் இப்படியே போனால் சரியாக வராது, இவர்கள் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு பிரச்சாரத்தை துணிந்து செய்கிறார்கள். அதற்கு எந்த வரவேற்பும் கிடைக்கப் போவதில்லை. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க பேச முடியும். இப்போ நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் போய் பேச முடியுமா? மேற்கு வங்காளத்தில் பேச முடியுமா? பஞ்சாபில் பேச முடியுமா? அதுதான் ஒவ்வொரு கட்சியோட நிலைமை, அங்கங்கே பேசுவாங்க.
பிரதமர் அவர்கள் வந்து கடவுளுக்கு நிகராக வந்து பண்ணி உங்கள் கட்சி இதை பேசுகிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
கடவுளுக்கு நிகரல்ல, நல்லது செய்கிறவங்க எல்லாருமே கடவுள் தான். நேர்மையான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று செய்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுள் தான். அதுதான் பழைய புராணங்கள் சொல்கிறது, நம்ம இலக்கியங்கள் சொல்கிறது. அந்த அடிப்படையில் மக்களுக்காகவே நான் வாழ்கிறேன், மக்களுக்காக உதவி செய்வதற்காகவே நான்.